Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் கிரேவி. இயற்கையாகவே பக்கத்து வீட்டில் இந்த காளான் பூத்துருந்துச்சு. இது ஒரு எட்டு காளான் இருக்கும். பாருங்கள் எப்படி வெள்ளையாக அழகாக அம்பர்லா போல் சூப்பராக இருக்குன்னு. இந்த காளானை வச்சு இன்றைக்கி நம்ம எப்படி கிரேவி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். வெயிட்லன்னு பார்த்தோன்னா கால் கிலோ அளவு இருந்தது. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு குறைவான பொருள் தான் தேவைப்படும். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு சின்னதாக இது போல் ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதைகள், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற புழுங்கல் அரிசி. இதை நாளையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா வறுந்து வந்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து இருபதுலேருந்து முப்பது நம்பர்ஸ் அளவு இருக்கும். இதையும் தனித்தனியாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கடாயில் எட்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிய வச்சுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம ஒன்று பாதியமாக அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து ப்ரௌன் கலர் வர்றது அளவுக்கு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் சின்ன வெங்காயமும் பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதுகளையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், இது போல் கிரேவி வந்ததும் இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. இதை நாளையும் இந்த கிரேவியில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம எப்போதுமே மசாலா சேர்க்கும் போது ஸ்டவ்வை சிம்மில் மாற்றிட்டு கலந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா மசாலா எல்லாமே கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கால் கிலோ அளவு இயற்கையான காளானையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இயற்கையான முறையில் கிடைச்ச காளானை ம வச்சு மட்டும்தான் இது செய்யணுங்கிறது இல்லை. நமக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய பட்டன் காளானை வச்சுமே இந்த கிரேவி சூப்பராக பண்ணலாம். இந்த காளான் நல்லா தண்ணி விட்டு வரும்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு கலந்து கொடுத்து பார்த்தேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணி பிரிஞ்சே வரல. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, நல்லா ட்ரையாக இருந்துச்சு. இதில் நான் அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதோட கன்சிஸ்டன்சி பார்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு பாதி அளவு மட்டும் தண்ணி சேர்த்து கலந்துக்கிட்டேன். இது ரொம்ப கிரேவி திக்காக இருக்கிறனால மீதம் இருக்க எல்லா தண்ணியுமே சேர்த்து இந்த கிரேவியை கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். மீதம் இருந்த கொஞ்சம் தண்ணியும் இதில் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தது. அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல மசாலா, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் கலந்துக்கோங்க. மிச்சம் இருந்த மசாலாவை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் சிக்கன் கிரேவி, உருளைக்கிழங்கு கிரேவி, எந்த கிரேவி பண்ணாலும் இந்த மசாலாவிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து பண்ணால் அருமையாக இருக்கும். இந்த கிரேவி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை இது போல் கலந்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல கிரேவி. இந்த ஸ்டேஜில் சிம்மை சிம்மில் மாற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேப்பில் எடை இடையில நம்ம கலந்து விட்டுக்கணும்.
நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு. இந்த கிரேவியை இன்றைக்கி நான் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட போகிறோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸ் கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you.